எல்லாருக்கும் வணக்கங்க. Kalasa Media அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அதாவது பார்த்திங்கன்னா நிறைய நம்ம ஆன்மீக பதிவுகளை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஐயஞ்சேரி ஊரப்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற ஊரப்பாக்கம். இந்த விலாசம் சரியாக சொல்லப்போனால், அதாவது புது பஸ் ஸ்டாண்டு கிளாம்பாக்கத்துக்கு பின்புறம் தான் இது இருக்குங்க இந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் சக்தியம்மா அப்படிங்கிறவங்க வந்து அருள்வாக்கு சொல்கிறதாகவும் நிறைய பெண்கள் வந்துட்டு போகிறதையும் நம்ம கேள்விப்பட்டு அங்கே போனோம். போகும்போது பல ஆச்சரியங்கள் நமக்கு காத்திருந்துச்சுங்க. ஆமாங்க, அம்மனுடைய நெத்தியிலிருந்து கனி கீழே விழுகிறத நம்ம கண் முன்னாடி பார்க்க முடிஞ்சுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் இங்கே வந்தாலே அவங்களுக்கு சாமி வந்துடுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க சொன்ன வாக்கும் சொன்ன வார்த்தையும் பலிக்குதுன்னு சொல்லி நிறைய பக்தர்கள் வந்து குழந்தை வரம் வேண்டி போனதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அம்மா அருள் வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பெண்கள் வந்த வண்ணமே இருந்தாங்க. அதாவது வந்தவங்க இங்கே சாமியும் ஆடுறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த அம்மாவோட வாக்கு ரொம்ப பலிக்குதுன்னு சொல்லி அந்த ஊரே நமக்கு சொன்னாங்க. அதனால தான் நம்ம நேர்லேயே போய் அந்த பதிவை பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஊரை பக்கத்தில் இருக்கிற செல்லியம்மன் அருள்வாக்கு பீடத்திலிருந்து சக்தி அம்மா பேசுகிறேன். இங்கே நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு சுடலை காளியம்மனும் காட்டு செல்லியம்மனும் சமயபுரம் மகமாயியும் இருக்கிறாங்க. பிரசித்தி பெற்ற அம்மன் தான் மூன்று பேருமே. அம்பால தரிசனம் பண்ண ஊரப்பாக்கம் ஸ்கூல் ஸ்டாப்பிங் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில். ஒரு குடும்பத்தில் இப்போ வந்து என்னோட டார்கெட் என்னோட நான் வந்து யாரையும் டார்கெட் வச்சு பேசலை. பெண்கள் மட்டும் பெண்கள் பக்கம் மட்டும்தான் மிஸ்டேக் இருக்குன்னு நான் சொல்ல வரல. தவறு வந்து பெண்கள் மட்டும் செய்யலை, ஆண்களும் செய்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்களும் பெண்களுக்கு தெரியாமல் இல்லை இப்போ கணவன்மார்கள் வந்து மனைவிகளுக்கு தெரியாமல் நிறைய தப்பு பண்ணுறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்கோசரம் தான் நான் அந்த பதிவில் சொன்னேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கணவன் சரியில்லையா, கணவன் வந்து தவறான வழியில் போகிறானா, அப்போது அந்த மாதிரி சூழ்நிலையில் அம்பாளை நம்பி நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வாங்க. அம்பாள் வந்து கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையை சரி சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து சின்னதாவோ இல்லை பெருசாவோ விரிசலோ குடும்பத்துக்குள்ளே சொந்தக்காரங்களுக்குள்ளே எதனோ ஒரு சண்டை வந்தாலோ தொட்டதுக்கெல்லாம் இப்போ செய்வினையை தான் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. செய்வினைன்னா என்ன? செய்வினைன்னா அகால மரணம் அடைஞ்சு துர் ஆத்மாவாக இருக்கிறவங்கள ஏவலாக ஏவி அந்த குடும்பத்தை நிர்மூலமாக மாக்கிறது தான் செய்வினை. செய்வினையோட பாதிப்பு எப்படி இருக்கும்னா, ஒரு மனுஷனுடைய உடம்புக்குள்ள ஒரு செய்வினை வந்துருச்சுன்னா அந்த மனுஷனுடைய முதல் விஷயம் அந்த உடம்புல இருக்கிற ரத்தத்தை எல்லாம் உருக்கும். அப்போ அந்த ரத்தம் உடம்புல இல்லைன்னா ஒரு மனுஷனுக்கு எந்த விதமான நோயும் அட்டாக் ஆகலாம். செய்வினை எதுக்கு வைக்கிறாங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபமோ, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நில பிரச்சனை, ஒருத்தரை நம்ம வந்து அவதூறாக பேசிட்டோம், சின்னதாக ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம மனசில் கங்கணமாக வச்சுக்கிட்டு அவங்க செய்வனை பண்ணுவாங்க. அது இயல்பு தான். செய்வனை செய்யறது ரொம்ப மோசமான விஷயந்தான். அதிகபட்சமாக யாரும் அந்த விஷயத்த செய்யாதீங்க. செய்வினையில் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அவங்கள உடனே நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வாங்க. அம்பாள் முன்னாடி நிறுத்தி அவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்றதை நான் பார்த்து நான் அம்மா சரி பண்ணி தரேன். உங்களுக்கு நான் முழுசாக நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். செய்வினையை நான் முழுசாக கிளியர் பண்ணி நான் தரேன். அம்பாள் சுடலைக்காளியோட அனுகிரகத்தால் கண்டிப்பாக அந்த செய்வினையை நம்மளால் முறியடிக்க முடியும். நம்பிக்கையோடு நீங்கள் அம்மா மேலே பாரத்தை போட்டு நீங்கள் கண்டிப்பாக ஆலயத்துக்கு வாங்க. செய்வினையோட அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரோட கால் மண்ணுலேருந்து எடுத்து வைப்பாங்க, தலை முடியிலேருந்து வைப்பாங்க, நம்ம போட்டுக்கிற நம்ம உடுப்பு உடை நம்மளுடைய ஆடையை கூட எடுத்து வைப்பாங்க. செய்வினையோடைய அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா, உடல் சோர்வு அதிகமாகும், திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக்கும், உடம்புல ரத்த ஓட்டம் கம்மியாகும். முதல்ல செய்வினுடைய அந்த அந்த அட்டாக் எப்படி இருக்கும்னா, உடம்புல இருக்கிற மொத்த ரத்தத்தையும் செயலிழக்க வைக்கும். உடம்புல ரத்தம் இல்லைன்னா தேவையில்லாத நோய்கள் வரும். அப்படித்தான் செய்வினையை பொ பொறுத்த வரைக்கும் எதில் வேணாலும் கலந்து கொடுப்பாங்க. விபூதியில் கலந்து கொடுக்கலாம், சாப்பாட்டில் கலந்து கொடுக்கலாம், வசிய மருந்து மூலமாக கலந்து கொடுக்கலாம். வீட்டுக்கு வெளியில் வாசப்படியில் நின்று கூட ஒரு எலுமிச்சை பழம் ஒரு தகடை வச்சு அதை நம்ம பூமியில் புதைச்சா கூட அந்த அது வேலைப்பாடு வந்து நடக்கும். செய்வினையாகட்டும், குடும்ப பிரச்சனையாகட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனையாகட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அத்தனையையும் தவிடு பொடி ஆக்கி உங்களை நல்ல வழிக்கு கொண்டு வந்து காலத்துக்கும் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுக்கு நம்ம ஆலயத்தில் இருக்கிற காட்டு செல்லி அம்மனோ இந்த சுடலை காளி அம்மனோ உங்களுக்கு என்னென்னைக்கும் துணையாக இருப்பா. நீங்கள் அம்மாவை தரிசனம் பண்ண வரும்பொழுது அஞ்சு எலுமிச்சை பழம், ஒரு தேங்காய், ஒரே ஒரு சின்ன நெய் டப்பா, ஒரு கட்டி கற்பூரம் பேக்கெட் வாங்கிட்டு வந்து நீங்கள் அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா முடித்து தருவாங்க. நூறு சதவீதம் இது உண்மை. ஒவ்வொரு அமாவாசைக்கும் குழந்தை இல்லாத பெண்கள் அம்பாள் செல்லியம்மனுக்கு நாங்கள் அமாவாசையில் இரவு நேரத்தில் கும்பப்படையல் பிரசாதம் போடுறோம். நீங்கள் கண்டிப்பாக அதில் கலந்துக்கிட்டு அம்பாளோட கும்பப்படையல் பிரசாதத்தையும் நீங்கள் வாங்கி பலன் பெற்று நீங்கள் புத்திர பாக்கியத்தை அடைங்க. நம்ம செல்லியம்மன் ஆலயத்தில் ஒரு விசேஷமான ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. செல்லியம்மனை நோக்கி நிறைய பெண்கள் வந்து குழந்தை இல்லாமல் வந்து அம்பாள் முன்னாடி நின்று உத்தரவு கேட்டு அம்மா முன்னாடி தொட்டியில் கட்டி உத்தரவு கேட்குறாங்க. இது வந்து ஒரு வழக்கமாகவே இருக்குது நம்ம ஆலயத்தில். இதனால நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. குழந்தை செல்வம் பெற்று நிறைய பேர் வந்து அம்பாளை பார்க்க வர்றாங்க. குழந்தை இல்லாத பெண்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருந்தது, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசையில் அம்மாவுக்கு கும்பப்படையல் பிரசாதம் நடக்கும். அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு அம்மாவோடைய அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியம் பெற்று நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செய்வினை எங்களுக்கு இருக்குது, எத்தனை நாள்லம்மா நீங்கள் கிளியர் பண்ணி தருவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்கள் கேட்குறாங்க.
நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், செய்வினை உங்களுக்கு இருக்கா இல்லையான்றது முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும். அம்பாள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க சொன்னாங்கம்மா எனக்கு இருக்குது, இவங்க சொன்னாங்கம்மா இருக்குன்றதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் அம்பாள் கிட்ட வந்து முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, யாராலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அம்பாள் வந்து கோவில்லையே அந்த பிரச்சனையை சரி பண்ணலாமா இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்து சரி பண்ணணுமான்றதை அம்பாள் தீர்மானித்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து அந்த பிரச்சனையை உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்க முடியும். பதினோரு நாளில் இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுப்பேன். அம்பாளோட அனுகிரகத்தால் பதினோரு நாள் இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. நூறு சதவிகிதம் நான் வந்து உங்களுக்கு உத்தரவு கொடுக்குறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து நிறைய போலியானவங்க இருக்கிறாங்க, நிறைய ஃபேக்கானவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய அவதூறுகள் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பூஜையை எடுத்தாலோ இல்லை ஒரு வழிபாட்டு முறையை எடுத்தாலோ அதில் குறை கண்டுபிடிக்கிறதுக்கும் குறை சொல்கிறதுக்கிட்டே ஒருத்தர் ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ ஒரு தெய்வத்தை தயவு செஞ்சு அவதூறு பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தவங்களும் இது வந்து பொழப்பாக எடுத்து செய்யலை. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு அம்பாளை கும்பிடணும், அம்பாளை வந்து ஒரு உயர்த்தி வைக்கணும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் அம்பாளை கும்பிட்டுட்டு இருக்கேன். நம்பிக்கை தாங்க. ஒரு மனசு கஷ்டம்னும் போது மனுஷங்க கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம அம்பாள் கிட்ட ஷேர் பண்ணலாம், அவங்களுக்கு கேட்கும். பெரிய பெரிய சாமியாருங்கிட்ட சொல்லி தான் நம்ம பிரச்சனை தீர்க்கணும்லாம் கிடையாது. சாமியார்லாம் இருக்கிறாங்கன்னா அப்புறம் தெய்வம் எதுக்கு? தெய்வத்துக்கு கேட்கும். உங்கள் பிரச்சனையே ஒரு ஆறுதலாக நம்ம அம்பாள் கிட்ட சொல்கிறோம். ஆறுதலுக்கும் நம்பிக்கைக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ எடு இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னோன்னா, ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது ஒரு உறவுக்கிட்ட நம்ம சொல்லுவோம். அதே உறவும் நமக்கு அவங்களுக்கும் ஆப்போசிட் ஆயிடுச்சுன்னா அந்த பிரச்சனையை அவங்க வந்து ஊதி பெருசாக்குவாங்க. அது எதுக்கு? அதே நம்ம ஒரு பாரத்தை எத்தனை போய் ஒரு கடவுள்கிட்ட இறக்கி வைக்கிறோம். ஒரு ஒரு ஆறுதல் தேடி தான் நம்ம ஒரு தெய்வத்துக்கிட்டேயே போகிறோம். அதை வந்து தயவு செஞ்சு யாரும் குறை சொல்லாதீங்க. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. அதுக்கு வந்து எவ்வளோ பெரிய பெரிய சித்தர்கள் மகான்கள்லாம் கடவுள் இருக்காரா இல்லையான்றதை நிரூபிக்கிறதுக்குன்னே இருக்கிறாங்க. நிரூபிச்சுட்டாங்க இருக்கிறாரா இல்லையான்னு. கடவுள் இல்லாமல் ஒரு பொழுது போவாது, ஒரு பொழுது விடியாது. ஒரு தாயோட வயிற்றுல ஒரு கரு வந்து நின்று குழந்தையா மாறி வர அதிசயமோ கடவுளால் மட்டும்தான் நிகழ்த்த முடியும். ஏன் பெரிய பெரிய டாக்டருங்களே காட் is கிரேட்டுன்ற வார்த்தையை சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படின்னும் போது டாக்டருங்களே கடவுளை நம்பும்போது ஒரு சில கூட்டங்கள் மட்டும் கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு கடவுளை போதிக்கிறவங்கள தப்பாக பேசுகிறாங்க, தப்பான கமெண்ட் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி செய்யாதீங்க. நீங்களும் வந்து ஒரு பெண், ஒரு தாயோட வயிற்றுல தான் வந்தீங்க. நாங்களும் அந்த தாயை தான் கும்பிடுறோம். அந்த தாயை வந்து தயவு செஞ்சு நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க. நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு பக்தர் வராங்கன்னா அவங்களுடைய கோரிக்கை என்னன்னு நான் கேட்பேன் எத்ததுமே. ஏன்னா நிறைய பேர் வந்து தவறான நோக்கத்தோடையும் வராங்க. ஆனால் அம்பாள்கிட்ட போகிறதுனால நான் என்ன ஏதுன்னு விசாரித்து தான் நான் அம்பாள்கிட்டயே நான் அனுமதிப்பேன். அதை யாரும் தவறாக கருத வேண்டாம். இப்போ ஒரு பெண்கள் ஆகட்டும் ஒரு ஆண்கள் ஆகட்டும், முதல் க ஒரு கணவருக்கு விரோதமாக நடந்துக்கிறாங்க, மனைவிக்கு விரோதமாக நடந்துக்கிறாங்க. அதை வந்து நம்ம தெய்வத்துக்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது தெய்வம் வந்து அதை பேசாது, பதில் சொல்லாது. அந்த காரணத்துக்காக தான் நான் எந்த பிரச்சனைக்கு வந்தீங்க அப்படின்னு நான் மேலோட்டமாக கேட்டுக்கிட்டு தெய்வத்துக்கிட்ட நான் அனுமதிப்பேன். நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பக்தர் வந்தாலும் எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் அம்பாள் முன்னாடி போய் நின்று மண்டியிட்டு அவங்கக்கிட்ட உத்தரவு கேட்கணும். அம்மா நான் இந்த பிரச்சனைக்கு வந்திருக்கிறேன், எனக்கு நீ துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கேட்டு அந்த எலுமிச்சம்பழம் மூலமாக அம்பாள் வந்து உத்தரவு கொடுப்பாங்க. அந்த உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அருள் வாக்குக்கே உள்ளே கூட்டிகிட்டு வருவேன், அருள் வாக்கே நான் சொல்லுவேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தில் செல்லியம்மன் வந்து கூரையில தான் இருந்தாங்க. கூரையில் இருக்கும்போது கூரையில் இருக்கும்போதும் சரி இப்போவும் சரி அம்பாளை தேடி ஜனங்க வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, போய்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு அம்பாள் நல்லதை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். அம்பாளை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லாத பெண்கள் வந்து யார் அம்மன் முன்னாடி வந்து அழுதாலும் அவங்களுக்கு உடனே குழந்தை பாக்கியம் கொடுக்கறது அம்பாளுடைய பெரிய அற்புதம். இங்கே அம்பாள் முன்னாடி வந்து அவங்க தொட்டில் கட்டி அவங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சு வேண்டிக்கிட்டாங்கன்னா உடனே குழந்தை பாக்கியம் தர அம்மா. நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் விசேஷம் அது. ரெண்டாவது, செய்வினையால் பாதிக்கப்பட்ட யாருமே அம்பாள் சுடல காளியம்மன் காலடியில் வந்து விழுந்தா உடனே அதுக்கான தீர்வு கிடைக்கும்ன்றது நம்ம என்னோட நம்பிக்கை, நம்ம இந்த ஊர் ஜனங்களோட நம்பிக்கை. அம்பாள் நடத்தி காட்டின அற்புதத்தில் நிறைய இருக்குது. அதில் ஏதாவது ஒரு சிலது சொல்லணும்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு அக்கா இருக்கிறாங்க, மல்லீஸ்வரி அவங்க பேர். அவங்க பொண்ணு வந்து கிறிஸ்டினில் கல்யாணம் பண்ணின்னு போயிட்டாங்க. கல்யாணம் பண்ணியும் பதினேழு வருஷம் குழந்தை பேர் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க, மன கஷ்டத்தில் இருந்தாங்க. என்னை பார்த்து எதர்ச்சியாக ஒரு வாட்டி கேட்டாங்க, நீங்கள் அம்மாவை வந்து பாருங்கள். நானும் எதர்ச்சியாக சொன்னேன். அவங்க கிறிஸ்டினில் இருந்துக்கிட்டோம் அம்பாளை வந்து பார்த்தாங்க, நான் கொடுத்த மருந்தையும் சாப்பிட்டாங்க. குழந்தை பிறந்து முதல்ல எடுத்துகிட்டு வந்து செல்லியம்மன் காலையில் போட்டு அவங்களுடைய வேண்டுதலையும் அவங்க நிறைவேற்றிட்டு போனாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. படப்பையிலேருந்து வெங்கடேசன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். அவரும் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அழுதார். அவருக்கும் குழந்தை பாக்கியம் அம்மா கொடுத்தாங்க. அவங்க வந்து குழந்தை பாக்கியம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு வயிற்றுலையும் பிரச்சனை இருக்குதுன்னு டாக்டர் சொல்லியும் அம்பாள் வந்து நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்கு சொன்னதுனால அவர் நம்பிக்கையோடு போனார். அவர் குழந்தை இப்போவும் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் வந்திருக்கு. பெண் குழந்தை பிறந்திருக்கு, கோயிலுக்கும் தூக்கிட்டு வந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரும் தன்னோட மனைவியை செய்வினை பிரச்சனையால் இங்கே கூட்டிகிட்டு வந்தார். தூக்கிட்டு வந்து இங்கே போட்டாங்க. நான் அந்த செய்வினைக்கான பூஜையை நான் செஞ்சேன். அவங்க நல்லபடியாக நடந்து போனாங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அவங்களுக்கு அந்த பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுத்தேன். அம்பாள் அம்பாள் சாட்சியாக இருக்கிறா. அம்பாளுக்கு உகந்த நாள் நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் அம்மா செல்லியம்மனுக்கு உகந்த நாள் வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு. இந்த மூணு நாளுமே அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாளுக்கு வந்து காலையில் கோமாதா பூஜை நடக்கும்.
மத்தியானம் உச்சிக்கால பூஜை நடக்கும். இரவு நேரத்தில் அந்திசாயர பூஜையும் நடக்கும், நட சாத்திர பூஜையும் நடக்கும். ஒவ்வொரு பிரதிமார வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு சிறப்பு பூஜையும் நடக்கும், சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு பூஜையும் நடக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் அம்பாளுக்கு இங்கே நம்ம ஆலயத்தில் விளக்கு பூஜை நடைபெறும். ஒவ்வொரு பெண்கள் குடும்பத்தில் வருமானம் இல்லாமல் பண கஷ்டத்தில் இருக்கிற பெண்கள், குடும்பத்தில் கணவன் சரியில்லாத பெண்கள் எல்லாருமே சொல்கிறேன், அம்பாளுடைய விளக்கு பூஜையில் வந்து கலந்துக்கங்க. ஏகப்பட்ட அதிசயங்களை அம்பாள் நடத்தி கொடுக்குறா. தாராளமாக நீங்கள் வந்து விளக்கு பூஜையில் கலந்துக்கங்க. பிரதி மாதம் அமாவாசை தோறும் இரவு பன்னெண்டு மணிக்கு சுடலை காளியம்மனுக்கு மிளகாய் யாகம் நடைபெறும். வீட்டில் வந்து பில்லி சூனியத்தில் கஷ்டப்படுறவங்க, ஏவலால் கஷ்டப்படுறவங்க, தொழில் முடக்கத்தில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை, எனக்கு எதுவுமே கை கொடுக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க ஒரு ரெண்டு கை நிறைய வரமிளகா வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு தானமாக கொடுங்க. உங்கள் பேரை சொல்லி உங்கள் சீட்டில் எழுதி கொடுத்துட்டு போங்க. உங்கள் பேர், ராசி, நட்சத்திரத்தை எழுதி கொடுத்துட்டு போங்க. உங்கள் பேரை சொல்லி நான் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த மிளகாயை கொண்டு இரவு பன்னெண்டு மணிக்கு நடத்துகிற வேள்வியில் அந்த மிளகாயை உங்கள் பேரை சொல்லி நான் போடுவேன். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு அமாவாசையும் தவிடு பொடி ஆகிறத உங்கள் கண்குளிர நீங்கள் பார்க்கலாம். நம்ம செல்லியம்மன் அருள்வாக்கு பீடத்தில் அருள்வாக்கு நடைபெறக்கூடிய நாள்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இந்த மூணு நாள். இந்த மூணு நாளுமே காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலையில் ஐந்து மணி வரைக்கும் நடைபெறும். இதிலிருந்து வர பக்தர்களுக்கு நான் சொல்கிறேன், தாம்பரம், சென்னை தாம்பரத்துலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். ஏழு கிலோமீட்டரில் வண்டலூர் ஜூக்கு அடுத்த ஸ்டாப்பிங் ஊரப்பாக்கம் ஸ்கூல் ஸ்டாப்பிங். அங்கே முத்துவேல் நகர் மூணாவது தெரு ஊர செல்லியம்மன் கோவில்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. ஆன்மீக நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பு பண்ணுற நம்ம கலச மீடியா சேனலில் மேலே மேலே வளரணும்னு சொல்லி அம்பாள்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணி நான் மனசார வாழ்த்துறேன். மீண்டும் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.